நான் சமுர்தீன் பாத்திமா ரீமா. நான் வவுனியா மாவட்டத்தில் கலை பிரிவில் மாவட்ட ரீதியில் 2ஆம் இடத்தினையும் அகில இலங்கை ரீதியில் 224வது இடத்தினையும் பிடித்துள்ளேன். நான் பாவற்குள மண்ணில் பிறந்து பாவற்குள மண்ணில் உள்ள பாடசாலையிலே வவுனியா அல் அமீன் முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலே 1 தொடக்கம் 13 வரை கல்வி கற்று எனது இச்சாதனையினை நிலைநாட்டியுள்ளேன். எனது இச்சாதனையானது எனது கிராமமான பாவற்குள கிராமத்திற்கும் எனது பாடசாலையான வவுனியா அல் அமீன் முஸ்லிம் மகா வித்தியாலயத்திற்கும் எனது சமூகத்திற்கும் எனது முஸ்லிம் சமூகத்திற்கும் எனது குடும்பத்திற்கும் எனது பெற்றோரிற்கும் மிகப்பெரிய சாதனையாக உள்ளது என்பதனை நான் மனமகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். அத்துடன் நான் எனது இந்த பயண பாதையில் எனது பயணத்தில் பல்வேறு தடைகளை தாண்டியே நான் இச்சாதனையை நிலைநாட்டியுள்ளேன். அந்த வகையில் எனது தந்தை ஒரு பாடசாலை பணியாளராகவும் எனது தாய் ஒரு பாடசாலை ஆசிரியராகவும் இருந்து எனது இந்த வெற்றிக்காக பெரும் அர்ப்பணிப்பினை செய்துள்ளார்கள். எனது இந்த கிராமமானது மிகவும் பின்தங்கிய ஒரு வறுமை கோட்டிற்கு உட்பட்ட கிராமமாகும். நான் நகரப்புறத்தில் இருந்து 11 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்றே எனது தனியார் கல்வி பயணத்தினை தொடர்ந்துள்ளேன். அதற்காக எனது தந்தையும் தாயாரும் ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்துள்ளனர். எனது தந்தை என்னை தனது வாகனத்தில் ஏற்றி சென்று 2 மணித்தியாலங்களோ 3 மணித்தியாலங்களோ எனது கல்வி அந்த பாட நேரம் முடியும் வரை எனக்கு காவல் நின்றே என்னை படித்து கூட்டி வந்துள்ளார். அந்த வகையில் எனது இந்த வெற்றியானது அவருக்கு இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விடையும் பெரும் சந்தோஷமாக இருக்கும் என்பதனை நான் நம்புகிறேன். அதனைத் தொடர்ந்து எனது பாடசாலை சமூகமானது நான் ஒரு இவ்வாறான நிலையை அடைந்துள்ளேன் என்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறது. அந்த வகையில் எனது பாடசாலைக்கு நான் பல்வேறு சாதனைகளை எனது சிறு வயதிலிருந்தே செய்துள்ளதாக நான் நம்புகிறேன். நான் தரம் 5 புலமை பரீட்சையிலும் சித்தியடைந்துள்ளேன். அதனைத் தொடர்ந்து எனது காப்போதா சாதாரண தரத்திலும் காப்போதா உயர்தரத்திலும் பெரும் பெருமைகளை எனது பாடசாலைக்கு நான் சேர்த்துள்ளேன். அந்த வகையில் நான் எனது ஏஎல் கல்வி பயணத்தில் எனது பாடசாலையில் கலைப்பிரிவில் tamil, அரசியல், புவியியல் ஆகிய பாடங்களை பயின்றுள்ளேன். அந்த பாடங்களை tamil பாடத்தினை ஸ்ரீதரன் ஆசிரியரும், புவியியல் பாடத்தினை சசிதரன் ஆசிரியரும், அரசியல் பாடத்தினை திருமதி ஹிசா மனால் ஆசிரியரும் எனக்கு கற்பித்துள்ளனர். அவர்கள் தனது தியாக உணர்வோடையே எனது கல்வி பயணத்தை தொடர எனக்கு பெரும் உதவியாக இருந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து எனது கல்வி பயணமானது தனியார் கல்வி நிலையத்திலும் அரசியல் பாடம் ஜெயரத்னம் சார் ஆசிரியராலும், tamil பாடம் திருவரங்கன் ஆசிரியராலும், புவியியல் பாடம் கோடீஸ்வரன் ஆசிரியராலும் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மேலதிக வகுப்புகளாக சுரேந்திரன் சார் ஆசிரியராலும் உபைதுல்லா சார் ஆசிரியராலும், நிகழ்நிலை கல்வியானது மனாசிர் சார் ஆசிரியராலும் நிரோஜன் சார் ஆசிரியராலும் கேஸ்மல் ஆசிரியராலும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வெற்றியானது எனக்கு மட்டுமன்றி எனது குடும்பம், எனது பெற்றோர்கள், எனது ஆசிரியர்கள், எனது கிராமம் என எல்லோருக்கும் மிகப்பெரிய வெற்றியாகவே காணப்படுகிறது. இந்த வெற்றியை எனக்கு அடைவதற்கு எனது பாடசாலையின் அதிபராக இருந்த எஸ் புகாரி சார் அவர்கள் மிக பெரும் உதவி புரிந்துள்ளார். அவர் எனக்கு நான் தனியார் கல்வி நிலையத்திற்கு செல்வதற்காக வந்து எனது பாடசாலை நேரத்திலும் ஒரு சில நேரங்களை ஒதுக்கி அதற்குரிய வாய்ப்புகளை எனக்கு வழங்கியுள்ளார். அது தவிர பல்வேறு உதவிகளையும் தன்னால் இயன்ற பல்வேறு உதவிகளையும் எனது படிப்புக்காகவும் எனது ஏனைய நண்பர்களின் படிப்புக்காகவும் செலவிட்டுள்ளார். அவரை தொடர்ந்து எனது 1 தொடக்கம் 13 வரை கற்பித்த ஆசிரியர்களும் எனது ஊர் கிராம மக்களும் எனது உறவினர்களும் எனது அயலவர்களும் எனது சகோதரர்களும் எனது நண்பர்களும் எனக்கு ஏராளமான உதவிகளை செய்துள்ளனர். அந்த வகையில் எனக்கு இந்த சாதனையை நிலைநாட்டுவதற்கு எனது முயற்சியும் எனது பெற்றோரின் தியாகமும் ஆசிரியர்களின் என் மீதான கவனமுமே மிகுந்ததாக காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நான் எனது கல்வி பயணத்தில் நான் நேரம் காலம் பாராதுதான் நான் எனது ஏஎல் பயணத்தை தொடர்ந்திருந்தேன். அந்த வகையில் எனது பயணம் இரவு பகல் இன்றி எந்த நேரமும் படிக்கக்கூடியதாகவும் எல்லா வகையிலும் எனக்கு உதவிகளை செய்யக்கூடியதாகவும் எனது பெற்றோர்கள் இருந்தார்கள். நான் இந்த கிராமத்தில் முதலாவது சட்டத்தரணி மாணவியாக வேண்டும் என்பது எனது சிறு வயது இலக்காகவே இருந்தது. அது நிறைவேறும் என நான் எதிர்பார்க்கிறேன். இதனைத் தொடர்ந்து எனது கிராமத்திலும் இன்னும் எனது இந்த வறுமைக்குட்பட்ட இந்த சிறு கிராமத்தில் இருந்தும் வைத்தியர்கள், பொறியியலாளர்கள் என பல துறைகளிலும் பல்வேறு சாதனைகள் மிளிர வேண்டும் என நான் எனது இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து எனது சமூக மக்களுக்கும் எனது ஏனைய சகோதரர்களுக்கும் நான் சொல்வது, இந்த கிராமம் மட்டுமன்றி எமது இலங்கை இந்த உலக ரீதியில் ஒரு பிரசித்தமான கல்வி முயற்சியில் முதலிடத்தை பெற வேண்டும் என ஆசை கொண்டு அனைத்து மாணவர்களும் தங்களது கல்வி பயணத்தை இடையறாது தொடர வேண்டும் எனவும் நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து எனது கல்வி பயணத்தில் எனக்கு உறுதுணையாக இருந்த எனது பெற்றோர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளதோடு, அதனைத் தொடர்ந்து எனக்கு கற்பித்த ஆசான்களுக்கும், எனது பாடசாலை அதிபருக்கும், எனது உறவினர்களுக்கும், எனது சகோதரர்களுக்கும், எனது ஏனைய ஊர் மக்களுக்கும், எனது நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, என்னை இந்த உலகறியச் செய்ய இங்கு வந்திருக்கும் இந்த மீடியாவுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.